சிறப்பு. நாம் அனைவருக்கும் ஒரு வாய்ப்பு. cinmax யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நேர்களே, நம்ம சோப்பு சம்பந்தமா பல தலைப்புகள்ல பல வீடியோக்கள் கொடுத்துருக்குறோங்க. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்கிறோம்னா, நம்ம பயோ என்சைம் எப்படி பண்ணணும் அப்படின்னு நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கிறோம். இருந்தாலும் இன்னைக்கு கொஞ்சம் விரிவா பேசிடலாங்க. என்னன்னு பாக்குறீங்களா? இப்ப நம்ம பயோ என்சைம் செய்யறோம் அப்படின்னா நம்ம தேவையான பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு கண்டெய்னர், பிளாஸ்டிக் கண்டெய்னர் இருந்தா தான் மூடி போட்டு மூடுறதுக்கு சௌரியமா இருக்கும். ஓகேங்களா? ஓகே, பிளாஸ்டிக் கண்டெய்னரு. அடுத்தது இந்த மாதிரி நல்லா டைட்டா இருக்கிற மாதிரி மூடி, சரிங்களா? அதுக்கு அடுத்தது இந்த லாக், அதுக்கு அடுத்தது இந்த பேப்பர், இந்த மாதிரியான ஒரு பேப்பர், சரிங்களா? இந்த மாதிரி இருந்ததுன்னா தாங்க நல்லா fermentation ஆகும். அதான் ரொம்ப முக்கியங்க. அதனாலதான் நம்ம இந்த கண்டெய்னர் எடுத்திருக்கிறோம் அப்படின்னா இந்த கண்டெய்னருக்கு நல்லா மூடி, லாக்கு, இந்த பேப்பர். இங்க பாருங்க, இந்த மாதிரி வச்சுட்டு, இங்க பாருங்க, இந்த மாதிரி வச்சுட்டு அடுத்தது இந்த மாதிரி மூடி போடணுங்க. ஓகே, மூடி போட்டாச்சு. மூடி போட்டதுக்கு பிறகு இந்த பாத்தீங்களா, இந்த லாக் இருக்குது பாத்தீங்களா? இந்த மாதிரி லாக்கை இந்த மாதிரி நல்லா டைட் பண்ணிடணுங்க. டைட் பண்ணிட்டோம் அப்படின்னா உள்ள இருக்கிறது நல்லா fermentation ஆகுங்க. உங்களுக்கு பயோ என்சைம் வேணும் அப்படின்னா நீங்க தயார் பண்ணிக்கிங்க. சரி, தயார் பண்ண முடியல, வேணும் அப்படின்னா கீழ்காணும் நம்பர்ல நீங்க பதிவிடுங்க, நாங்க உங்களுக்கு அனுப்பி வைக்கிறோம். பயோ என்சைம் வேணும் அப்படின்னு சொல்லி பதிவிட்டீங்கன்னா எங்களோட அலுவலக உதவியாளர் உங்களுக்கு விவரங்களை அனுப்புவார். ஓகேங்களா? மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.